அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து புண்ணிய ஸ்தலங்களில் சக்தி பரிமாற்றங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நாம்ளே நம்ம சுய பரீட்சை மூலமாக உணர முடியும். மிக மிக எளிமையான விஷயந்தான். அது சொல்லிக் கொடுக்கும்போது அதே நாம் வந்து கடைபிடிக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த சக்தி பரிமாற்றங்கள்லாம் நடக்கிறது தெரியும். ஒரு சில இடங்களில் ஜீவசமாதிகள் மற்றும் கோயில்கள், இந்த பாரம்பரியமான இடங்களில் வந்து சக்திகள் வந்து அபரீதமாக இருக்கும். அது வந்து பஞ்சபூதமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய இந்த பஞ்சபூதங்கள்லேயும் இது தெரியும். இந்த பஞ்சபூதங்களில் ஆகாய சக்தி நம்முடைய சிந்தனையில், நம்முடைய செயல்பாட்டில் அது இறங்கி நமக்கு வந்து அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கறது. நல்ல தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஒரு சில தலங்களுக்கு போனோம்னா ரொம்ப சொக்குற மாதிரி தூக்கம் வர மாதிரி இருக்கும், கோட்டு அதிகமாக வரும். அந்த நேரங்களில் வந்து தெய்வ சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள இறங்குறது நம்மளால் இண்டிகேட் பண்ண முடியும். இதெல்லாம் இல்லாமல் நிலம் மூலமாகவும் நம்மளால் வந்து உணர முடியும். நிலத்தின் வழியாகவும் நம்மளால் வந்து உணர முடியும். அது எப்படி அப்படின்னு சொன்னால், சமணமிட்டு உட்காந்துக்கணும். அதாவது நம்ம வந்து கோயில்கள்லேயோ அல்லது ஜீவசமாதிகள், தர்காக்கள், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினுடைய கோயில், முஸ்லீமுடைய கோயில், அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் கோயில், முஸ்லீம்களுடைய தர்காக்கள், அல்லது எந்த ஒரு மதத்தினர் இருந்தாலும் அதை பற்றி நமக்கு தேவையில்லை. அங்கே போயிட்டு நம்ம வந்து சமணம் போட்டு உட்காரணும். அது பேர் சுகாசனம்னு பேர். அதாவது சாதாரணமாக உட்கார்ந்துட்டுருக்கிறதுனுடைய ஆசனத்தில் சுகாசனம்னு பேர். அது ஒரு பெரிய நன்மை பயக்கக்கூடிய ஆசனம் தான் அது. இந்த ஆசனத்தை உட்காந்துக்கிட்டு நம்முடைய ரெண்டு கைகளையும் விரல்கள் விரிச்சிக்கணும். ரெண்டு கால் தொடைகளுக்கு நேராக கையை வந்து பரப்பி வச்சுக்கணும். கீழே வந்து வைக்கும்போது பூமியை வந்து பூமியில் அழுத்தி வைக்கக்கூடாது. பூமிக்கு மேல் பக்கமும் தொட்டும் தொடாமல் வைக்கணும். ஏன்னா அது வந்து அந்த சக்திகளை அப்போ தான் உணர முடியும். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னு சொன்னால், அந்த தெய்வ ஒரே மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே சிந்தனை. நம்முடைய நமக்கு வந்து கற்பனைகள் இருக்கும் பொழுது அந்த சக்திகளை உணர முடியாது. அதனால் மெடிடேஷன் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆல்ஃபா மைண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதியாக நம்மளுடைய மனதுக்கே நாம்ளே வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கணும். சுய கட்டளைகள் அப்படின்னு பேர், செல்ஃப் சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுய கட்டளைகளை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு நம்ம அமைதியாக இருக்கணும், இந்த இடத்தினுடைய சக்தியை நமக்கு வந்து பார்க்குறோம், நம்ம உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கைகளை வந்து அழுத்தக்கூடாது, மேலேயும் வைக்கக்கூடாது. சும்மா சாதாரணமாக பூமி மேலே வைக்கும் பொழுது கைகளில் வந்து சுறு சுறு சுருன்னு சொல்லிட்டு காந்த சக்திகள் ஏறுறது தெரியும். அப்புறம் கைகள் வந்து ஒன்று கூடு தூரமாக வச்சுருக்கிற தொடைக்கு நேராக வச்சுட்டு இருக்கிற கைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெண்டு கையும் ஒன்று கூடுறதுக்கு வரும்.
இது வந்து நிறைய இடங்கள்ல இந்த தருமபுரி மாவட்டத்தில் தொப்பூர் தர்காவெல்லாம் இது வந்து மக்கள் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இந்த சக்தியை வந்து உணர்றதுக்கு இந்த மாதிரி வச்சு பார்ப்பாங்க. அது கரெக்டாக கூடுது. நம்மளும் அதை வந்து செஞ்சுருக்கிறோம். அது வந்து லட்சக்கணக்கான மக்கள் அதை வந்து உணர்ந்திருக்கிறாங்க. இதில் வந்து இந்த கோட்பாடுகளில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், தொடைக்கு நேராக நேர் பக்கம் வெளிப்பக்கமாக கையை வைக்கணும். கை வந்து வந்து இழுக்கும். கை வந்து மூவ் ஆகிறதுக்கு முயற்சி செய்யும். அந்த சமயத்தில் நாம் வந்து அதுக்கு கொஞ்சம் ஏய்ப்பு கொடுக்கணும். ஏய்ப்பு அப்படின்றது வந்து எப்படி போகுது பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படின்னா நின்றுடும். நம்ம வந்து ஏய்ப்பாக சரி அது மூவ் ஆகுதா, கை வந்து மூவ் ஆகுதா அப்படின்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நமக்கு ஏய்ப்பு பண்ணும்போது அது மூவ் ஆகி ரெண்டு கையும் ஒன்றா சேரும். இது நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் எல்லா கோயில்களில் கூட இதெல்லாம் பரீட்சை பண்ணி பார்த்தோம்னா தெரியும் அந்த சக்திகள் எவ்வளோ இருக்குது அப்படின்றது கண்டுபிடிக்கிறது தான். இது வந்து ஒரு பெரிய இது இல்லை. இது வந்து நம்முடைய மேக்னெட்டிக்கல் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆராசக்தி கூட சேர்ந்து தான், அந்த தெய்வ ஆராசக்தியும் நம்மளுடைய ஆராசக்தியும் சேர்ந்து தான் இது செயல்படுது. இது சின்ன விஷயந்தான், சர்வசாதாரண விஷயந்தான். இது வந்து நம்ம பரீட்சை பண்ணும் பொழுதும் இதை வந்து உணரும் பொழுது தான் இது வந்து பெரிய மகாசக்தியாக தெரியும். மிக அற்புதமாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.